இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து சட்டசபையில் 16வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றம். ஆளுநர் மாளிகையில் ரம்ஜான் நோன்பு திறப்பு, ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. அமைச்சர் வீட்டை முற்றுகையிட முயற்சி, போலீசாருடன் காங்கிரசார் தள்ளுமுள்ளு. புதுச்சேரிக்கு மத்திய அரசு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி புதுச்சேரி சட்டப்பேரவையில் திமுக, காங்கிரஸ் மற்றும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் கொண்டு வந்த தனிநபர் தீர்மானங்கள் அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் இறுதி நாளான இன்று சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், நாக தியாகராஜன், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்டோர் புதுச்சேரிக்கு மத்திய அரசு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி தனிநபர் தீர்மானங்கள் கொண்டு வந்தனர். அந்த தனிநபர் தீர்மானத்தில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு 15 முறை மாநில அந்தஸ்து வேண்டி இச்சட்டப்பேரவை மூலமாக ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியும் அதனை மத்திய அரசுக்கு அனுப்பியும் நமக்கு அதிகார விடுதலை இன்னும் கிடைக்கவில்லை. நமது புதுச்சேரி மாநிலம் 2007ஆம் ஆண்டு தனி கணக்கு தொடங்கப்பட்ட ஆண்டில் இருந்து மத்திய அரசு பங்களிப்பு நமது மாநிலத்திற்கு மிகவும் குறைந்து கொண்டு வருகிறது. நாடு முழுவதும் சரக்கு மற்றும் சேவை வரி 2017ஆம் ஆண்டில் இருந்து அமுல்படுத்தப்பட்ட பிறகு நாம் சொந்த வருவாயில் நிற்கின்ற சூழல் ஏற்பட்டு இருக்கின்றது. எனவே புதுச்சேரிக்கு மத்திய அரசு மாநில அந்தஸ்து வழங்க இச்சட்டப்பேரவை வலியுறுத்துவதாக தனிநபர் தீர்மானத்தை முன்மொழிந்து அவையில் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மாநில மக்களின் எண்ணம் என்றும், எனவே தனிநபர் தீர்மானமாக இல்லாமல் அரசின் தீர்மானமாக மத்திய அரசுக்கு அனுப்ப முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். இதைத் தொடர்ந்து திமுக கொண்டு வந்த தனிநபர் தீர்மானங்கள் அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்படுவதாக சபாநாயகர் செல்வம் அறிவித்தார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் மத்திய அரசு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி தற்பொழுது 16வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்த நிலையில் பேரவையை காலவரையின்றி சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் லஞ்சம் பெற்ற வழக்கில் சிபிஐயால் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வலியுறுத்தி அமைச்சர் வீட்டை முற்றுகையிட முயன்ற முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர்.
சாலை அமைக்கும் பணிக்கு லஞ்சம் பெற்றதாக எழுந்த புகாரில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் ஒப்பந்ததாரர் ஆகிய மூவரை காரைக்காலில் சிபிஐ சுற்றி வளைத்து கைது செய்தது. மேலும் அவர்களிடம் இருந்து 75 லட்சம் ரூபாய் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டு 3 பேரும் நீதிமன்ற காவலில் காரைக்கால் கிளை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் ஊழல் வழக்கில் சிபிஐ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவ்வழக்கில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனுக்கும் தொடர்பு உள்ளதாகவும் அவரையும் கைது செய்ய வலியுறுத்தியும் அவர் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக கோரியும் காங்கிரஸ் கட்சியினர் அமைச்சர் லட்சுமி நாராயணன் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதற்காக காந்தி வீதி நேரு வீதி சந்திப்பில் இருந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரமபத், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் அமைச்சர் வீடு அமைந்துள்ள பெருமாள் கோவில் வீதியை நோக்கி பேரணியாக சென்றனர். அப்பொழுது பேரணியாக வந்தவர்களை அரபிந்தோ வீதி அருகே தடுப்புகளை அமைத்து போலீசார் தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் சாலையிலேயே அமர்ந்து அமைச்சரை கைது செய்ய வலியுறுத்தியும் அமைச்சர் பதவி விலக கோரியும் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். இதையடுத்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பொதுப்பணித்துறை அமைச்சர் மட்டுமல்லாமல் இந்த ஆட்சியில் உள்ள அனைத்து அமைச்சர்களும் ஊழல் புரிந்துள்ளதாகவும் அவர்களிடமும் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அளித்த இப்தார் விருந்தில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று நோன்பு திறந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இஸ்லாமியர்களின் முக்கிய கடமைகளில் ஒன்றான ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. விடியற் காலை முதல் விரதமிருந்து மாலையில் இப்தார் எனும் நோன்பு திறக்கப்படுகிறது. மத நல்லிணக்க அடிப்படையில் ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் இப்தார் எனும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அளித்த இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய விருந்தினர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து ஆளுநர் மாளிகை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அசைவ விருந்திலும் அனைவரும் பங்கேற்று விருந்து உண்டனர். விருந்தில் வேலூர் மட்டன் பிரியாணி, வெஜ் பிரியாணி, வஞ்சிர மீன் ஃப்ரை, குல்ஃபி, பழச்சாறு என 18 வகையான உணவுகள் பரிமாறப்பட்டது. எய்ட்ஸ் மற்றும் HIVயினால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்ற மனப்பான்மையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வலியுறுத்தியுள்ளார். பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் சார்பில் HIV AIDS பற்றிய ஒருநாள் திறன் மேம்பாட்டு பயிற்சி தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இதில் 80க்கும் மேற்பட்ட கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசியவர், 15 வயது முதல் 49 வயதுக்குள் இருப்பவர்கள் 30% HIV உள்ளிட்ட பல்வேறு பாலின நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது வேதனைக்குரிய விஷயமாகும். புதுச்சேரி மாநிலம் சுகாதாரத்தில் முதன்மை மாநிலமாக உள்ளது. மத்திய அரசின் சுகாதார திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மத்திய சுகாதார அமைச்சகத்தின் பாராட்டுகளையும் புதுச்சேரி அரசு பெற்றுள்ளது. இருந்தாலும் HIV AIDS சம்பந்தப்பட்ட நோய்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாக உள்ளது என்றார். தன்னார்வலர்களின் சேவைகள் மூலம் தான் ஒரு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். HIV சம்பந்தமான ஆராய்ச்சிகள் பல்வேறு நாட்டில் நடைபெற்று வருகிறது. HIV சம்பந்தமாக கிராமப்புறங்களில் போதிய விழிப்புணர்வு இல்லை. இதை கிராமப்புறங்களில் விரிவுபடுத்த வேண்டும் என்ற துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், நோய் எப்படி பரவுகிறது, தடுக்கும் வழிகள், நோயின் அறிகுறிகள் ஆகியவற்றை தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மக்கள் மத்தியில் எய்ட்ஸ் சம்பந்தமான தவறான புரிதல்கள் உள்ளது. இதனை மாற்றி சரியான புரிதல்கள் ஏற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். HIV நோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து கொண்டால் சரியான சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடியும் என்று புரிதலை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மனநல ஆலோசனைகளையும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், HIV மற்றும் எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த சமுதாயத்தில் ஒதுக்கி வைக்கும் மனப்பான்மையை மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், சரியான சிகிச்சை மூலம் அற்புதமான வாழ்வை வாழ முடியும். அனைத்து தரப்பு மக்களின் கூட்டு முயற்சியால் தான் எய்ட்ஸ் இல்லா நாட்டை நாம் உருவாக்க முடியும் என்றார். நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்தகுமாரே, தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பின் துணை இயக்குனர் ஜெனரல் டாக்டர் அனுப் குமார் பூரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் தனது தோட்டத்தில் விளைந்த பலா பழங்களை முதலமைச்சர், சபாநாயகர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர். புதுச்சேரி சட்டமன்ற கூட்டத்தொடர் கடந்த 10ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இந்த நிலையில் கூட்டத்தொடரின் கடைசி நாளை ஒட்டி காலாப்பட்டு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தனது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை சட்டமன்றத்திற்கு கொண்டு வந்து முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கி மகிழ்ந்தார். நிரவி திருப்பட்டினம் பகுதியில் பாஜக சார்பில் ரம்ஜான் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. ரம்ஜான் பண்டிகை இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இந்த மாதம் முழுவதும் இஸ்லாமியர்கள் மிக கடுமையான நோன்பு கடைபிடிப்பது வழக்கம். புனித ரம்லான் மாதத்தில் நோன்பு கடைபிடிப்பது என்பது இஸ்லாமின் 5 முக்கியமான கொள்கைகளில் ஒன்றாகும். இறைவன் புனித குரானை உலகிற்கு அருளிய மாதம் என்பதால் ரம்லான் மாதம் மிகவும் புனித தன்மை நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்கு உட்பட்ட இஸ்லாமியர்களுக்கு பாஜக காரைக்கால் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் ஏற்பாட்டில் சுமார் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முருகதாஸ், தொகுதி தலைவர் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் மற்றும் நிரவி திருப்பட்டினம் தொகுதியைச் சேர்ந்த ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி இரண்டாவது கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி தவறான உத்தரவு பிறப்பித்துள்ளதாக அதிருப்தி அடைந்த ஜெயகாந்தன் என்பவர் அவர் மீது குற்றவியல் வழக்கு தொடர உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக அவரது ஆதரவாளர் கண்ணன் தெரிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த ஜெயகாந்தனின் அதிகாரம் பெற்ற ஆதரவாளர் கண்ணன் கூறும்பொழுது, புதுச்சேரி இரண்டாவது கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி வழக்கு ஒன்றில் எதிர்மனுதாரருக்கு நோட்டீஸ் அனுப்பாமலேயே நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாக கூறி தவறான தீர்ப்பு வழங்கியுள்ளார். இவர் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய அனுமதி கேட்டு உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிவித்தார். மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கணுவாப்பேட்டை பகுதியில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமிய மக்களுக்கு திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் சொந்த செலவில் ரம்ஜான் பொருட்களின் தொகுப்புகளை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இஸ்லாமிய மக்களுக்கு சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் MLA Siva அறிவுறுத்தலின்படி திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் தலைமையில் மளிகை பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கணுவாப்பேட்டை பகுதியில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமிய மக்களுக்கு திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் சொந்த செலவில் அரிசி உள்ளிட்ட 10 மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் புஷ்பராஜ், முன்னாள் செயலாளர் சாரங்கம் முருகதாஸ், பொருளாளர் தக்ஷிணாமூர்த்தி, அருணகிரி, MS Murali, Kanuvapettai கிளை செயலாளர் கந்தவேல், சரவணன், CS மணி, சிவராமன், ராஜா மற்றும் கழக உடன்பிறப்புகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து சட்டசபையில் 16வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றம். ஆளுநர் மாளிகையில் ரம்ஜான் நோன்பு திறப்பு, ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. அமைச்சர் வீட்டை முற்றுகையிட முயற்சி, போலீசாருடன் காங்கிரசார் தள்ளுமுள்ளு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.